இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றில் ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன் முன்னாள் ஜனாதிபதி தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
குற்றவாளிகளுக்கு எதிராக இப்பொழுது இந்த அரசாங்கம் விசாரணை ஆரம்பித்திருக்கின்றது. ஆகவே இந்த விசாரணைகள் தொடர்ச்சியாக செய்யப்படும் பொழுது பலர் வெகு விரைவில் கைது செய்யப்படுவார்கள் இந்த பயம், அச்சம் மஹிந்தக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே தான் ஆட்சிக்கு மீண்டு வர நினைக்கின்றார். வந்து விசாரணை நிறுத்திவிட்டு தன் கூட்டாளிகளையும் குடும்ப அங்கத்தவர்களையும் காப்பாற்ற நினைக்கின்றார். அதுக்காக வருகின்றார். நாட்டை காப்பாற்ற அல்ல, தனது ஆட்சியை நிலைநாட்டுவதற்காக, ஆட்சி கொண்டு செல்வதற்காக மஹிந்த எதையும் செய்ய தயங்க மாட்டார். இன்னமாவது தூண்டிவிட்டு தமிழர்களை முஸ்லிம்களை மோத வைத்துவிட்டு, சிங்களவர்களை முஸ்லிம்களை மோத வைத்துவிட்டு தனது ஆட்சி கொண்டு செல்வதற்கு அவர் தயாராக இருக்கின்றார்.
මහින්ද රාජපක්ෂ පවුලේ.
மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தில் சமால் ராஜபக்சவை தவிர ஏனையோர் அனைவர் மீதும் வழக்கு இருக்கிறது. நாட்டில் திருட்டு இடம்பெற்றதாகவும் ஊழல் இடம்பெற்றதாகவும் கொலை மற்றும் ஆட்கடத்தல் ஆகியன குறித்தும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. விகாரைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபடுகின்றார். மஹிந்தவுக்கு வெற்றி என கூறுகின்றார்கள். கொள்ளையடித்த பணத்தை இந்த இடத்திற்கு கொண்டு வந்து செலவிடுகின்றனர். sri lanka சுதந்திர கட்சியை தூய்மைப்படுத்த வேண்டும். sri lanka சுதந்திர கட்சியை தூய்மைப்படுத்த வேண்டும் என்றால் மஹிந்த மற்றும் அலிபாபாவும் நாற்பது திருடர்களையும் கட்சியிலிருந்து வெளியேற்ற வேண்டும். மைத்ரிபால சிறிசேன புதிய குழு ஒன்றை வைத்துக் கொண்டு sri lanka சுதந்திர கட்சியை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். அவ்வாறு கொண்டு சென்றால் மைத்ரிபால சிறிசேன கட்சியை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.